தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கக்கூடிய கேள்வியும் 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய BR Gavai கேட்கக்கூடிய கேள்வியும் ஒரே கேள்விதான். ஆனா இது வரைக்கும் பாஜக இருந்து எந்த பதிலுமே வரல. நீங்க ரொம்ப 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 எல்லை மீறி போறீங்க, உங்களுடைய வேலையில உங்களுடைய ஒர்க்கில் எந்த விதமான லெஜிட்டிமசியுமே இல்லை அப்படிங்கிறது தான் இவங்க 2 பேர்த்துடைய கருத்துமாகவே இருக்கு. கடந்த 10 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 5297 கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. ஆனா இதனுடைய கன்விக்ஷன் ரேட் வெறும் 43 ட்ரையல் மட்டும் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இது முழுக்க முழுக்க என்ன கேஸ் அப்படின்னா PMLA சொல்லக்கூடிய மணி லாண்டரிங் கேஸ். ஏன் இவ்வளவு பேர்த்து மேல வழக்கு போட்டு இத்தனை லட்சம் கோடி சொத்தை பறிமுதல் பண்ணதுக்கு பிறகும் இவங்களுடைய கேஸை கம்ப்ளீட் பண்ணாம ட்ரையல் நடத்தாம ஏன் வச்சிருக்கிறீங்க? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இல்லையா? இதை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியும் கேட்கிறாரு. இதை விட ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டேட்டாஸை பாஜகவினுடைய மினிஸ்டரே பார்லிமெண்ட்ல கொண்டு வந்து வெளியே கொடுக்கிறாரு. இதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று கேட்டிருக்கிறாங்க. நாராயண ராணே, சுதேனந்த் திரிவேதி, ஏக்நாத் ஷிண்டே, ஹேமந்த் விஸ்வா சர்மா, அஜித் பவார், பவன் கவாலி, அது மட்டும் இல்லாம MLA Yamini Jadhav, Yashwant Jadhav, MLA Pratap Sarkari, இது மாதிரி தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து போஸ்டும் எம்எல்ஏ எம்பியிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் வரைக்கும் எல்லாத்தையும் நீங்க வேட்டையாடி இருக்கிறீங்க. இதுக்கான ஆதாரம் இருக்கு. இதைத்தான் வெளிப்படையாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் இது வாஷிங் மிஷின் மாதிரி செயல்படுது அப்படிங்கிறாரு. கடந்த 10 ஆண்டுகளில் 196 அரசியல்வாதிகளை டார்கெட் பண்ணிருக்கிறாங்க இவங்க. இது குறித்து ஒரு வெளிப்படையான விவாதத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் துவங்கி வச்சிருக்கிறார்.
தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 10 கேள்வி தரமான கேள்வி மத்திய அரசை பார்த்து கேட்டிருக்காரு. இதுக்கு நீங்க பதில் சொல்வீங்களா இல்ல வழக்கமா உங்களுடைய வாட்ஸ்அப் வாரியர்ஸ் பதில் சொல்வாங்களா அப்படின்னு நேருக்கு நேராகவே கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்வியெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன். அதுல எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இந்த வாஷிங் மிஷின் கேள்வி. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அந்த கேள்வி கேட்டாங்க. அவங்க ஒரு வாஷிங் மிஷினை கொண்டு வச்சு ஸ்டேஜ்லேயே வச்சு மோடியை கடுமையாக கலாய்ச்சாங்க. ஸோ இங்கே பாருங்க அப்படின்னு போட்டெல்லாம் காமிச்சாங்க. இந்த வாஷிங் மிஷின் ஒரு நம்ம ஒரு ஜாலியாக சொல்கிறோம். ஆனால் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனமே எப்படி மோசமாக அடியாளா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு.
இல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் மட்டும் இல்ல, சிபிஐ அப்படிதான் இருக்கு, எலெக்ஷன் கமிஷனும் அப்படிதான் இருக்கு, இன்கம் டேக்ஸும் அப்படிதான் இருக்கு.
இன்கம் டேக்ஸ்.
இதுல பொதுவா இவங்க வந்து இடி அண்ட் இன்கம் டேக்ஸ், இந்த சிபிஐ, இந்த மூணுத்தையும் வந்து ரொம்ப அதிகப்படியா அந்த வாஷிங் மிஷினுக்கு இந்த டிடர்ஜென்ட் போடுவாங்க, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மணமா இருக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஊற்றுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இவங்க இது எல்லாத்தையும் அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள போட்டு செஞ்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு.
இதை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்கள் கோர்ட்லேயே வச்சுருக்காங்க, நீங்கள் லிமிட்டை தாண்டி போறீங்க, ஓவரா போறீங்க அப்படின்லாம் பேசிட்டாரு.
மிஷின் ஓவர்லோட் ஆயிடுச்சு,
ஆமாம், இதில் என்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ வந்து இடி சார்பாக பேசின இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவாக இருக்கட்டும், இல்லை வந்து ராஜீவா இருக்கட்டும், இவங்க பேசும்போது 69 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து இப்படியெல்லாம் வந்து நீதிமன்றங்கள் அவமதிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். 69 வருஷமா இருக்கு, ஆனா கடந்த 10 வருஷமா அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம்.
துணி துவைச்சிட்டு இருக்கா,
துணி துவைச்சிக்கல, ஆட்களை துவைத்து கொண்டிருக்கிறது. ஆட்களை துவைச்சு துவைச்சு எல்லாத்தையும் கரப்ஷன்
ஊழலை துவைத்து கொண்டிருக்கிறது.
அடுத்தவங்களுக்கு வந்தா ஊழல், எங்களுக்கு வந்தா காலி.
இப்ப இந்த வாஷிங் மிஷினை கொண்டு வந்து இப்படி பக்கத்துல வச்சு, இங்க பாருங்க, எந்த மாநிலத்திலேயாவது நீங்க ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா இந்த வாஷிங் மிஷின் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்க.
அதாவது இந்த கடையில விளம்பரம்லாம் போடுவாங்க, இங்கு நல்ல முறையில் துணி தைத்து தரப்படும், இங்க நல்ல முறையில் உணவு சமைத்து தரப்படும். அந்த மாதிரி பாஜக வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சுட்டு இங்கே வருபவர்களுக்கு ஊழல், இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டு, மற்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்க வந்தீங்கன்னா நல்ல முறையில் உங்களை வந்து ஒண்ணுமே இல்லாம எங்க கட்சியில சேர்த்து பதவியை கொடுத்துருவோம்.
இல்ல 41 பேர் சாவுக்கு காரணமா இருந்து அந்த கட்சிக்கு போனா கூட வாஷிங் மிஷின்ல வாஷ் பண்ணி நல்லா கொடுத்துருவாங்க.
உடனே சிபிஐக்கு மாத்திடுவாங்க.
ஆமா, தரமான ஒரு சட்டை இப்பதான் உள்ள போயிருக்கு வாஷிங் மிஷினுக்குள்ள. இதுல முக்கியமான விஷயம், மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல வந்து எப்படியாவது ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடணும். 2025வது ஆண்டு கண்டிப்பாக மகாராஷ்டிரா மாநிலம் RSS பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நெடுநாள் ஆசை. ஏன்னா RSS 100வது ஆண்டு. இந்த RSS அவங்களுடைய 100வது வருஷம் கொண்டாடும் போது மொத்த ஆட்சி அதிகாரம் மகாராஷ்டிரா நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன வேலைலாம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டேவை விலைக்கு வாங்கினது, அவர் மேல சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. ஒரு மாநிலத்தை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், இப்போ வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், மற்ற மாநிலம். இப்போ அங்க இருக்க ஏக்நாத் ஷிண்டே வந்து வழக்கமாக உத்தவ் தாக்கரே கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வந்து அவர் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு வழக்கை மிரட்டி அவர் நான் வந்து முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் ஆக்கி, அதுக்கு பிறகு வந்து பாஜகவை சார்ந்த இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களை வந்து டெப்டி சிஎம்மா போட்டு அப்பெல்லாம் பண்ணி எப்படியோ ஏக்நாத் ஷிண்டேவை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு தலைவா அப்படின்னு கொண்டு வந்து காமிச்சாங்க. அவரு பயங்கர சந்தோஷப்பட்டாரு, அப்பாடா நமக்கு ஒரு முதலமைச்சர் போஸ்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு. அடுத்த எலெக்ஷன்லேயே இவரை வச்சுக்கிட்டு இவரை காலி பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு டெப்டி சிஎம் ஆக்கிட்டு பாஜக ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருச்சு.
வரலாற்றிலே வந்து ஒரு சிஎம் டெப்டி சிஎம் ஆகின பெருமை அவங்களுக்கு தான் இருக்கும். இப்ப சமீபமா பீகார்ல கூட வந்து நிதிஷ் அவர்களை முதல்வர் வேட்பாளரா அறிவிக்காம இருக்கிறாங்க.
ஆமா,
தொகுதி பங்குலேருந்து அடுத்து எடப்பாடிக்குன்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு தனி சாப்டர். ஆனா இவங்களை பொறுத்தவரையும் இவங்களோட கூட்டணிக்கு போறவங்கள இவங்க என்ன கதிக்கு கொண்டு போய் நிறுத்துவாங்க?
இப்ப ஏக்நாத் ஷிண்டேவை பொறுத்த வரைக்கும் ஊழல்வாதி, டிஸ்அப்ராப்ரியேட் பண்ணியிருக்காரு அசட்ஸ் அப்படின்னு சொல்லி யாரு பேசினாங்க அப்படின்னா அமித்ஷா பேசியிருக்காரு, மோடி பேசியிருக்கிறாரு, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாஜக ஆட்கள் எல்லாமே பேசியிருக்கிறாங்க.
பாஜக.
அவர் அப்படியே பாஜகவோடு கூட்டணி வச்ச உடனே அவர் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் காணாம போயிடுச்சு. அதே பாருங்க, அதே மகாராஷ்டிரால வந்து அஜித் பவார் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை எப்படியாவது பிரிச்சுட்டாங்க. ஸோ சரத்பவார் அஜித் பவாரை பிரிச்சு என்சிபி காங்கிரஸ் ரெண்டா உடைச்சு அவர் மேல ஒரு 1000 கோடி வழக்கு இருக்கு, சொத்து ஏதாவது முறைகேடான வழக்கு இருக்கு யாரு அஜித் பவார் மேல. எங்க மத்திய பிரதேசத்துல போய் மோடி பிரச்சாரம் பண்றாரு, அஜித் பவார் ஒரு ஊழல்வாதி அப்படின்லாம் பேசுறாரு. திருப்பி மகாராஷ்டிராவுக்கு வரும்போது அவர் மேடையில நின்று ஒரு ஒன்னா சேர்ந்துக்கிறாரு. உடனே அந்த ஊழல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு அரைச்சு இல்லாம பண்ணிடுறாங்க. ஸோ அஜித் பவார் கதை அப்படி முடிக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஜாங்கன் பகுஜ்பால். இந்த ஜாங்கன் பகுஜ்பால் அவர் மேலே இந்த சதான் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் முறைகேடு இருக்கு. அவர் என்சிபி லீடரா இருந்தவர் தான். அவரையும் அப்படியே தூக்கி கொண்டு வந்து இடி ரைடு பண்றாங்க. ரொம்ப ஜெனியனா நடந்துக்கிறாங்க.
டைரக்டா மிரட்டல, இடியை விட்டு மிரட்டினதுக்கு பிறகு அவர் பௌஜ்பாலை வந்து கொண்டு வந்து உள்ள திணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவன் கவாலி இவர் மேல 5 இடி சம்மன்ஸ் அனுப்புறாங்க. அவர் ஒரு 7 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கிறார். 7 சம்மன் போன உடனே அவர் 7 கோடி ரூபாய்க்கு 5 சம்மன் அனுப்புனது உடனே என்சிபியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரத்பவார் டீம்ல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அஜித் பவார் டீமுக்கு வந்து உள்ள வந்து சேர்ந்துடுறாரு. ஸோ அப்போ பிஜேபி அலையன்ஸ் ஃப்ரேம் பண்றாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஃபெமா வயலேஷன், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வயலேஷன்ஸ்ல எம்எல்ஏ யாமினி ஜாதவும் யஸ்வந்த் ஜாதவையும் கொண்டு வந்து பிஜேபி அலையன்ஸ்குள்ள கொண்டு வந்து ஷிண்டே அணியில சேர்த்து வேலையை முடிக்கிறாங்க. அதே மாதிரி எம்எல்ஏ பிரதாப் சர்க்கானி இவர் மேல 7 கோடி ரூபா வாங்கின வழக்கு, இவரும் சிவசேனாவில் இருந்தவர் தான். நான் சொன்ன ஆட்கள் எல்லாமே யாரு, பவன் கவாலியா இருக்கட்டும், எம்எல்ஏ யாமினியா இருக்கட்டும், அவங்க வீட்டுக்காரரா இருக்கட்டும், எம்எல்ஏ பிரதாப்பா இருக்கட்டும், இவங்க எல்லாமே சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே அணியில் இருந்தாங்க. எல்லாத்தையும் மொத்தமா பிடிச்சு கொண்டு வந்து அப்படியே பாஜக அலையன்ஸ்ல கொண்டு வந்து சேர்த்து ஷிண்டே அணிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப நான் சொன்னது மட்டும், நான் ஒரு கேஸ் என்ன சொல்றேன்னா மகாராஷ்டிரா கேஸை மட்டும் சொல்றேன்.
இல்லை, இதே மாதிரி தான் காங்கிரஸ்ல இருந்து 10 பேரையும் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேரை வந்து பண்ணியிருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து 3 பேர் வந்திருக்காங்க.
ஆமா,
தெலுங்கு தேசத்துல இருந்து 2 பேர், சமாஜ்வாடியில இருந்து ஒருத்தர், இதே மாதிரி YSRCP அதாவது காங்கிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஒருத்தர்.
ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்.
கிட்டத்தட்ட இதே மாதிரி 25 பேரு கிட்ட எதிர்கட்சியில இருக்கக்கூடிய, தன் கட்சி இல்லாம எதிர்கட்சியில இருக்கவங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீங்களாம் ஊழல்வாதி அப்படின்னு இவங்களே பேசிட்டு இவங்களே அவங்க கட்சிக்குள்ள சேர்க்கறது இல்ல கூட்டணி வச்சுக்கிறது அப்படின்னு வச்சுக்கிட்டு கடைசியில அவங்களுக்கும் இவங்களுக்கும் எதுவுமே சம்மந்தம் இல்லை, ஊழல்னால என்னன்னு தெரியாதுன்ற மாதிரி போஸ்டிங்கை கொடுத்து உள்ள கட்சியில உட்கார வைக்கிறாங்க.
என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? அவங்க தான் வாஷிங் மிஷினில் போட்டாங்களே, வாஷிங் மிஷினில் போட்டு சர்ஃப் போட்டு ஒரு அலசு அலசின உடனே அவர் மேல இருக்க ஊழல் குற்றச்சாட்டுலாம் மாறிடுச்சு.
அப்ப சர்ஃப் கம்பெனிக்கும் பாஜகவுக்கு ஏதாவது இருக்கா? அப்படியே தான் கோத்து விட்டுற போறாங்க.
5 முறை சம்மன் அனுப்பிச்சிருக்கீங்க, அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவர் 7 கோடி ரூபா ஒருத்தர்ட்ட வாங்கியிருக்காரு, பிரைப் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
5 சம்மனுக்கு இடி சம்மன் அனுப்பிச்சிருச்சு. அவர் பாஜக வந்து சேர்ந்த உடனே அந்த சம்மன்லாம் குப்பைக்கு போயிருச்சு.
இல்ல இதனால தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாரு. இத்தனை ஈடி இது போகுது, ரைடு போகுதுல, எத்தனை கேஸ் ஃபுல்ஃபில் ஆயிருக்கு, எத்தனை பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு?
நியாயமான ஒரு கேள்வி.
எதுவுமே இல்லை. நீங்க 100 போட்டா அதுல 2 கேஸ் கூட நிரூபிக்கப்பட முடியல. அப்படி இருக்கும்போது கண்ணுக்கு எதிரே தெரியுது இடி வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய கையாலாதான் இருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் முதல் கொண்டு எல்லாமே அப்படி இருக்கு.
இதுல இந்த ஹேமந்த் விஸ்வான் சர்மான்னு ஒருத்தர் அஸ்ஸாம்ல இருக்கார். அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுல வந்து ரொம்ப ப்ரூவான ஒரு குற்றச்சாட்டு வந்து கவுஹத்தி வாட்டர் சப்ளை ஸ்கேம் தான். கவுஹத்தி வாட்டர் சப்ளை ஸ்கேம் இல்லாம இன்னும் பல ஸ்கேம் அவர் பேர்ல இருக்கு. அந்த ஸ்கேம் அமெரிக்காவில முதல் கொண்டு இவர் மேல வழக்கு இருக்கு. இவர் இந்த நார்த் ஈஸ்ட் மாநிலங்களினுடைய அமித்ஷா அப்படின்னு அவரை புகழ்றாங்க. நார்த் ஈஸ்டுக்கு ஒரு அமித்ஷா,
ஒரு அமித்ஷாக்கே இங்க தாங்க முடியல, இல்ல நார்த் ஈஸ்டுக்கு ஒரு அமித்ஷா, சவுத் ஈஸ்டுக்கு யாருது?
நார்த் ஈஸ்டுக்கு அவரு தினம் காலையில எந்திரிச்ச உடனே மீடியால வந்துகிட்டு அங்க பாருங்க பெங்காலி முஸ்லீம்ஸ் இதை பண்ணிட்டாங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இதை பண்ணிட்டாங்க, ஊடுருவல்கார்.
சரி, அவருக்கு அடுத்து ஒரு அரசியல் வாரிசு வேணாமா மத கலவரம் பண்றதுக்குன்னு இதெல்லாம் பாக்குறதுக்கான பாஜக ஒரு 3 நேர அரசியலே மத கலவரம் பண்றதுதான்.
எனக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, காலங்காலமாக ஆர்எஸ்எஸ்லயே ஊறி வந்தவங்க கூட இப்படி கிடையாது, ஹேமந்த் விஸ்வா சர்மா மாதிரி கிடையாது. இவங்க ஓவரா கூவுறாங்க. ஏன் இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நான் நல்லவன், நான் யோக்கியன், நான் ஓ ஆளு, என் மேல கேஸ் போட்டுறாத அப்படிங்கிறதுக்காக உன்னோட ஸ்கிரிப்ட் எல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, நானே பேசிக்கிறேன். ஐயா ஆர்எஸ்எஸ், பாஜக, மோகன் பகவத், அமித்ஷா, நீங்க பேசாதீங்க, வடகிழக்கு மாநிலத்தினுடைய மொத்த ஸ்கிரிப்டையும் நானே பேசிக்கிறேன், ஏன்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்த காசுக்கு மேல கூவுறது இருக்குல்ல, போட்ட வழக்குக்கு மேல கூவுறாரு. தினம் காலையில சொன்னே முஸ்லீம்களை ஏதாவது போட்டு நோண்டிட்டே இருக்கிறது. அவன் இன்ஃபுலேட்டான் உள்ள வந்துட்டான், நாட்டை பிரிக்க போறாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவர் பின்னாடி ஏதோ மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, அது ஆமாமா டெய்லியும்.
அதை மறைக்கிறதுக்கு தான் அவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
அதாவது நீ சொல்றது ஏற்கனவே இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டை மையமா வச்சுதான் பாஜக கொண்டு வந்தாங்க. புதுசு புதுசா ஊழல் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல.
ஓ, இப்ப பண்ணிட்டு இருக்கிறத வந்து மாட்டிக்கூடாது பின்னாடின்றதுக்காக இப்பயே அவர் வந்து பேஸ்மெண்ட்டை போட்டு வைக்கிறாரு.
இப்ப அது குதிக்கிறார். ராகுல் காந்தி விமர்சிக்கிறார், ராகுல் காந்தி சோனியா காந்தி விமர்சிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், டெல்லியில் இருக்கீங்களே சும்மா இருக்காங்கல்ல, நீ நார்த் ஈஸ்ட்ல அஸ்ஸாம்ல உட்காந்துருக்கிற, நீ பேசினா இங்க யாருக்கும் கேட்க போறது கிடையாது, நீ எதுக்கு இவ்வளவு கூவுற? ஸோ அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற வழக்கை தாண்டி இப்போ புதுசாக ஒரு மேலே நிறைய ஊழல் வழக்கு வந்திருக்கு. அவங்க மனைவி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஊடக கம்பெனி வச்சிருக்காங்க. நார்த் ஈஸ்ட் முழுக்க அவங்க தான் வந்து ஒரு பெரிய டாமினன்ட் மீடியா ஹவுஸை வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுடைய ஒட்டுமொத்த ஊழல்களையும் மறைப்பதற்காக அதீதமான ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா கருத்துக்களை பேசுறது. நாம வந்து இது வந்து அலையன்சஸோட நிறுத்திடுறோம். அலையன்சஸை தாண்டி கூட்டணி கட்சிகள், அலையன்ஸு, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது, இதையோட தாண்டி ஆர்எஸ்எஸ் கருத்துக்களையே இவங்களை பேச வைக்கிறது, மிக மோசமாக பேச வைக்கிறது. இது முழுக்க முழுக்க இடியினுடைய வேலை தான். இடி போய் அவனை ரைட் பண்றது, அவனை நோண்டுறது, அவன் மேலே சம்மன் கொடுக்கறது, அவன் சொத்தை பிடிச்சி சீஸ் பண்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ஒட்டு மொத்தமாக வந்து பாஜக சரண்டர் ஆவான். இதைத்தான் உச்சநீதிமன்ற நீதிபதி அசிங்கமாக கேட்கிறாரு. கடுப்பாய் போயிடும், கோர்ட்லேயே இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாரு. அவர் கேட்கறது நியாயம் தானே. அவர் வந்து இவ்வளோ டேட்டாஸ் கேட்குறாரு, எப்பா நீங்கள் இவ்வளோ கேஸ் போட்டிருக்கிறீங்க, உங்களோட கன்விக்ஷன் ரேட் என்ன, நீங்கள் 1% கூட கன்விக்ட் பண்ணலையாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்லலைன்னா பரவாயில்ல, 2 நாளைக்கு முன்னாடி கோர்ட்டில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்டே இவங்க எகிர்றாங்க. பாத்தீங்களா நீங்க வந்து இப்படி தப்பா பேசலாம் அப்படின்லாம் பேசுறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக கோர்ட்லேயே வச்சு கேட்டார். அதாவது இடி கடந்த 10 ஆண்டுகளில் இது வரைக்கும் 5297 மணி லாண்டரிங் கேசஸ் ஃபைல் பண்ணியிருக்கு. அதில் வரைக்கும் ட்ரையல் வெறும் 43 தான் முடிஞ்சிருக்கு. உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் ஏன் இவ்வளவு புவரா இருக்கு அப்படின்னு வெளிப்படையாக கேட்டிருக்கிறாரு. அதுலேயும் குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, அந்த 2021லேருந்து 2023 இந்த இடைப்பட்ட கேப், அதாவது 2024 தேர்தல் வருது பார்த்தீங்களா, இந்த தேர்தலுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இஷ்டத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அதுல இந்த 43 கேசஸ் வந்து ட்ரையல் கம்ப்ளீட் ஆயிருக்கு பார்த்தீங்களா, அதுல 40 கேசஸ் வந்து கன்விக்ட் ஆயிருக்காங்க, அதுல 3 கேஸ் வந்து அக்யூட்டல். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை விட இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த enforcement directorate money laundering case மட்டும் இல்லாம அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ்னு சொல்லிட்டு, அதாவது தீவிரவாத தடுப்பு சட்டம் மாதிரியான சட்டங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட 8719 கேஸை இவங்க கடந்த 10 வருஷத்துல ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த 8719 கேஸ்ல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேஸ் மொத்தம் கன்க்ளூட் ஆனதே 789 கேஸ் தான். அதுல 222 கேஸ் தான் கன்விக்ட் ஆயிருக்கு. 567 பேர் அக்யூட் ஆகி வெளியே வந்துட்டான். இதனுடைய பர்சன்டேஜ் வெறும் 28% தான். அதாவது கன்விக்ஷன் ரேட்டு இங்க 93% ஃபெயிலியர், கன்விக்ஷன் ரேட்டே இல்லை. இது இன்னும் நாம ரொம்ப குறிப்பா இதுல இன்னொரு கேள்வியை வந்து பிஆர் கவாய் கேட்டதை தாண்டி வைக்கிறோம். இப்போ இந்த டேட்டாஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசு அமைச்சர் பாராளுமன்றத்தில் வச்ச டேட்டாக்கள். இதை விட இன்னொரு முக்கியமான டேட்டா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிட்டிருக்கிறது. 193 முக்கியமான அரசியல் தலைவர்கள் மீது கடந்த 10 ஆண்டுகளில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. 193 பேர் முக்கியமான அரசியல் தலைவர்கள். இதை நம்ம சொல்லல, வெளிப்படையா யார் சொல்றது அப்படின்னா இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய ministry of state for finance Pankaj Chaudhary ராஜ்யசபால March 18, 2025 சொல்றாரு. ஸோ அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு பக்கம் முக்கியமான தலைவர்கள் மீது தொடர்ச்சியா வழக்கு போட்டே இருக்கிறாங்க. அதுல யார் யாரெல்லாம் சிக்கிறானோ எல்லாத்தையும் தூக்கி கட்சிக்குள்ள போடுறது. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 221 எம்எல்ஏ எம்பிக்களை தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற பேச்சு வந்து வந்திருக்கு.
ரெண்டு மாநில முதல்வர்களே வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமா, மாநில முதல்வர்களே உள்ள போடுறது, மாநில முதல்வர்கள் உள்ள போட்டு அவங்களே மிரட்டுற வேலை வச்சுக்கிறது, இதெல்லாம் பயங்கரமா நடக்குது. ஸோ அப்போ இதெல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா நீங்க எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் இடி குறித்து கேட்கக்கூடிய கேள்விகள் நியாயமானது. அதே சமயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று எழுப்பினார் பார்த்தீங்களா, இந்த கேள்வி நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் நீங்க இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கக்கூடிய மெக்கானிசத்தை மொத்தமாகவே ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி நீங்க பயன்படுத்துறீங்க? நியாயமான கேள்வி தானே. ஸோ இது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி பயன்படுத்தி எவ்வளவு பேர்த்த தான் கட்சி பக்கம் வர வைக்க முடியுமோ அவ்வளவு பேர்த்த வர வைக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கூட வழக்கு பதியப்பட்டு அவரை வந்து கைது பண்ணி உள்ள சிறையில வச்சு எப்படியாவது பாஜக கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு.
ஸோ இந்த மாதிரி அவர் இன்னும் சில முக்கியமான கேள்வியெல்லாம் வந்து முன் வச்சிருக்கார். அதாவது ஏன் நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துலேயும் ஹிந்திக்குள்ள வந்து இப்போ ஒரு சட்ட திருத்தமாக இருக்கட்டும், அதை வந்து ஹிந்திலையும் சமஸ்கிருதத்துலேயும் வைக்கிறீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் அறிவிக்கிறதா இருந்தால் அதுவும் ஹிந்தி சமஸ்கிருதத்தில் வைக்கிறீங்க. இப்போ சமஸ்கிருதம் எந்த மாநிலத்தோட மொழி, யாருக்கு புரியும்னு வைக்கிறீங்க? அதிகபட்சமாக இந்தியாவில் 26% தான் வந்து ஹிந்தி பேசுகிறவங்க இருக்காங்க. மற்ற எந்த மாநிலத்திலையும் வந்து ஹிந்தி பேசுகிறவங்க இல்லை, தாய்மொழி அது கிடையாது, வழக்க மொழி அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்திய சமஸ்கிருதத்துலையும் பேர்கள்லாம் மாற்றி வைக்கிறீங்க நலத்திட்டங்களுக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கேள்வியும், அறிவுக்கு பொருந்தாத, அதாவது எதிர் வரும் தலைமுறைக்கு வந்து அறிவுக்கு பொருந்தாத விஷயங்கள்லாம் சொல்லி கொடுக்குறது. இப்போ வந்து மூணுல வந்து ஃபர்ஸ்ட் டிராவல் ஸ்பேஸ் டிராவல் யார் அப்படி கேட்டால் ஹனுமான் அப்படின்னு சொல்றது. ரைட் பிரதர்ஸ்க்கு முன்னாடியே வந்து புஷ்பரக விமானத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்றது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே என்ன சொல்றாரு, இங்கிலீஷை கத்துக்காதீங்க, இங்கிலீஷ்ல பேசுறது அசிங்கம், அது ஒரு அவமானம் அப்படின்னு எதிர்கால தலைமுறைக்கு அவங்க எதை கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்ற கேள்வியும் வந்து முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழடி வந்து தமிழ்நாடு பாரம்பரியத்தை வந்து எவ்வளோ அழகா நம்மளுக்கு எடுத்து சொல்லக்கூடியது, எவ்வளோ நம்ம முந்தைய கலாச்சாரத்தை கொண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்றத ரொம்ப இதுவாக எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு இது. அதை ஏன் மூடி மறைக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் போராடுறீங்க? இப்போ முழுக்க முழுக்க நீங்கள் மற்ற மாநில மொழிகளுக்கும் மற்ற மாநில கலாச்சாரத்துக்குமே எதிராக இருக்கிறீங்க. இந்தியை வளர்க்குறது, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரி சட்டத்தை திருத்திக்கிறது, உங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு கட்சியை வந்து லாண்ட்ரி பண்ணி உங்கள் கட்சியில் சேர்ந்துக்கிறதுன்னு இந்த கேள்விக்கெல்லாம் பாஜக பதில் சொல்லுமா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கே இருக்கு. எப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு.
அதாவது ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு பணம் கொடுக்கறதே கிடையாது. தமிழ் மொழிக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை விட 100 மடங்கு அதிகமான பணத்தை சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாங்க. தமிழ்ல இருந்த திட்டங்கள், ரயில் ட்ரெயினோட பேர் எல்லாமே தமிழ்ல இருந்த பேர்கள் நிறைய பேரை வந்து அவங்க சமஸ்கிருதத்துக்கு மாற்றிட்டாங்க. தேஜஸ்னு மாற்றுறாங்க, வந்தே பாரத்னு மாற்றுறாங்க, அது இதுன்னு மாற்றுறாங்க. இப்போ எதுவுமே தமிழர்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. இது மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களினுடைய பெயர்களை சமஸ்கிருதத்தில் மாற்றுறது, ஹிந்தியில் மாற்றுறது, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும் மோடி வேட்டி சட்டை கட்டி தமிழில் பேசுவார். ஸோ அது மாதிரிலாம் ஒரு பாவலா வேலைகளை பண்ணிக்குவாங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ் சங்கம்னு சொல்லிட்டு காசியிலையும் குஜராத்லேயும் மாநாடெல்லாம் போட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நமக்கும் தமிழர்களுக்கும் அந்த சங்கத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அவ்வளோ பணத்தை செலவு பண்ணி அந்த மாநாடுகள் நடத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா பல வேலைகள் தமிழர்களுக்கு எதிராகவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் வந்து சுட்டி காமிச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது நமக்கு இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எது தெரியுது அப்படின்னா, இந்த இடியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் அவங்க வாஷிங் மிஷின் வேலையை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன் இது அவ்வளோ முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்னா, தொடர்ச்சியாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து மிக கடுமையான காட்டமான சில ஒரு வாதங்களை எதிர்வாதங்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து வந்து உச்சநீதிமன்றம் இடியினுடைய அதிகாரங்களை குறைப்பதற்கு ஏதாவது செய்தா, அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான திட்டங்களாக இருக்கட்டும், ட்ரெயினுக்கு பேர் வைக்கிறதுலேருந்து பல விஷயங்கள், தமிழ்நாடுக்கு நிதி ஒதுக்கிறதா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கீழடியை அங்கீகரிப்பதாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இந்த பாஜக அரசு முட்டுக்கட்டையாகவே இருக்கிறாங்க. இதை உச்சநீதிமன்றத்தில் எடுத்துகிட்டு போய் உச்சநீதிமன்றம் இதை நேரடியாகவே டீல் பண்ணுவாங்களா? அவங்களுடைய ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கவர்னருடைய பில்லை வந்து டைரக்டாக சட்டமாக மாற்றினாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி உச்சநீதிமன்ற காட்டமான தலையீடுகளை காமிச்சா மட்டும்தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்.